பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். கோபி சொன்னதெல்லாம் கேட்டு பாக்கியாவுக்கு ரொம்ப கோவம் வருது. இந்த கோபி யாரை கேட்டு என் பசங்களை என் வீட்டுக்கு வர சொன்னாரு? ஏதோ பெருசா எனக்கு நல்லது செஞ்ச மாதிரி இந்த கோபி இப்படி சிரிச்சிட்டு நிற்கிறாரு. என்னெல்லாம் கேட்டிருக்கணும் என் பசங்களை கூப்பிடுறதுக்கு முன்னாடி? எதுக்கு தான் அந்த கோபி இப்படியெல்லாம் செய்கிறாரோ? வர வர கோபி செய்கிறது எதுவும் சரியில்லை. இந்த கோபியும் என் அத்தையும் கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டாங்க போல. என் பசங்க தனியாக எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் கோபி அவங்கள மறுபடியும் இந்த வீட்டுக்கு வர வச்சு பெரிய பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறாரே அப்படின்னு கோபி சொன்ன இந்த விஷயத்தால சந்தோஷப்படாத பாக்கியா கோபியை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து போகிறாங்க. உடனே இனியாவும், அப்போ நாளைக்கு அண்ணனுங்க அண்ணிங்கன்னு எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வர போகிறாங்க. இத்தனை நாள் யாருமே இல்லாமல் எனக்கே ஒரு மாதிரி இருந்தது. இனி வீட்டில் எல்லாரும் இருக்க ரொம்ப சந்தோஷமா இருக்க போது பாட்டி அப்படின்னு இனியா ரொம்ப சந்தோஷமா பேச, இதை கேட்ட இங்க ஈஸ்வரியும், கோபி நீ இப்படி எனக்காக என் பேரங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்டுக்கு வர வைப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா என்னவோ தெரியல, பாக்கியா தான் சந்தோஷமே இல்லாம கோவத்துல போயிருக்கா. இதெல்லாம் கண்டுக்காத கோபி, என் பேரன்க வந்ததுக்கு அப்புறமா பாக்கியாவும் சரியாயிருவா. இந்த வயசான காலத்துல என் பேரன்க என் பக்கத்துல இல்லையே நினைச்சேன். ஆனா நீ ஒரு நல்ல அப்பாவா இருந்து மறுபடியும் உன் பசங்களை இந்த வீட்டுக்கு வர வச்சதை கேட்டு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க. அடுத்த நாள் காலையில கோபி கூப்பிட்டதால குடும்பம் குடும்பமா பாக்கியாவோட வீட்டுக்கு அவங்க பசங்க எல்லாரும் வராங்க. எழில், செழியன், இங்க ஜெனி, அமிர்தான்னு எல்லாருமே அங்க வர கோபி ரொம்ப சந்தோஷமா, இப்பதான் மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு, என் பசங்க எல்லாரும் மறுபடியும் இந்த வீட்டுக்கே வந்துட்டாங்க. அம்மா நீங்க சந்தோஷமா தானே இருக்கீங்க? இதே மாதிரி பாக்கியாவை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் இப்படியெல்லாம் செஞ்சேன். வாங்க வாங்க எல்லாரும் வந்து உட்காருங்க, பாக்கியா யார் வந்திருக்காங்கன்னு பாருன்னு சொல்ல பாக்கியாவும் வா எழிலு வா செழியன், ஆமா நீங்க வரீங்கன்னு என்கிட்ட எதுவுமே சொல்லலையேன்னு கேட்க, என்னம்மா இது, அப்பா தான் ஆசைப்பட்டாங்க, நாங்க இங்க வரணும்னு நீங்க விரும்புறதா தான் அப்பா சொன்னாங்க. நாங்க எல்லாரும் இல்லாம நீங்க எல்லாரும் தனியா இருக்கிறீங்கன்னு அப்பா சொல்ல போய்தாமா உங்களுக்காகவும் பாட்டிக்காகவும் நாங்களும் மனசை மாத்திக்கிட்டு எடுத்த முடிவெல்லாம் மாத்திக்கிட்டு இந்த வீட்டுக்கே வந்துட்டோம். ஏமா நாங்க வந்தது உங்களுக்கு பிடிக்கலையான்னு கேட்க, அது எப்படி பிடிக்காம இருக்கும்? என் பசங்க எப்பயும் என் கூட இருக்கணும்னு எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா? இருந்தாலும் நீங்க எங்க இருந்தா சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த இடத்துல இருக்கணும் தான் நான் நினைச்சேன். ஆனா என் பேச்சை கேட்காம என்கிட்ட இதை பத்தி சொல்லாம கோபி தான் உங்களை வர வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்காருங்க, உங்களுக்காக நானே சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போன பாக்கியா ஒவ்வொரு வேலையா செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த செல்வியும், என்னக்கா இது, உன் பசங்க எல்லாரையும் உன் மாமியாரும் இங்கே கோபி சாரும் வர வச்சிருக்காங்கன்னா காரணம் இல்லாமல் இருக்காதேக்கா.
இப்போ இவங்க எல்லாரும் வந்துட்டாங்க, நீ இப்படி வீட்டு வேலையை செஞ்சிட்டு இருந்தா நம்ம ஹோட்டலுக்கு எப்போ போகிறது? ரெஸ்டாரண்ட்ல நிறைய வேலை இருக்குல்லக்கா அப்படின்னு சொல்ல, என்ன செய்யறது செல்வி, என் பசங்க வந்த உடனே வெளியில போங்கன்னு அனுப்ப முடியுமா? அவங்களுக்கு தேவையானதையும் நான் செய்ய தானே செய்யணும். இதுக்காக தான் என் பசங்க தனியாக இருக்கட்டும், என் வேலையை நான் ஒழுங்காக பார்க்கணும்னு நினச்சேன். ஆனால் அந்த கோபி செஞ்சதால பாரு, இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட போக முடியாமல் வீட்டு வேலையே அதிகமாக இருக்குது. என்ன செய்ய, என் அத்தையும் கோபியும் இப்படி எனக்கு பிரச்சனை தராங்களே தவிர்த்து என் மனசில் என்ன இருக்குன்னு அவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே அங்கே வந்த எல்லாருக்கும் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா. சமையலெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. வீட்டில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு பாக்கியா நினைக்கிறாங்க, எப்படியோ இந்த வீட்டை விட்டு போக போறேன், பாக்கியா நீ சமைக்கிறத நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்ன என் அத்தை இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்க, ஆனா நான் சந்தோஷமா இல்லையே அப்படின்னு எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்குறாங்க பாக்கியா. அந்த சமயம் ரெஸ்டாரண்ட்ல இருந்து பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்த ஈஸ்வரி, என்ன பாக்கியா இது, வீட்டில் உன் பசங்க இத்தனை நாள் கழிச்சு வந்திருக்காங்க, நிம்மதியா இருந்து அவங்களுக்கு சமைச்சு கொடுக்காம இப்ப கூட ரெஸ்டாரண்ட் வேலையவும் வீட்டில் செஞ்சிட்டு இருக்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. அதான் நீ பெரிய ஓனர் ஆயிட்டியே, ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆயிட்ட, அங்க இருக்கிற ஸ்டாஃப் எல்லாம் வேலை பார்க்க மாட்டாங்களா? நீ எதுக்காக இப்ப ரெஸ்டாரண்ட் வேலையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ நிம்மதியாக சந்தோஷமா உன் பசங்களோட வீட்லயே இரு. இனி அங்கே அங்கே வேலை பார்க்குறவங்க சரியாக தான் வேலை பார்ப்பாங்க, நீயே எல்லா வேலையும் செய்யணுமா என்ன அப்படின்னு சொல்ல, அத்தை எனக்கு எல்லாம் தெரியும் அத்தை, என் வேலையை எப்படி செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் செய்ய உங்கள் பையன் கோபி பக்கத்துலேயே இருக்காரு, அதனால தானே இவங்க எல்லாரையும் வீட்டுக்கு வர வச்சிருக்காங்க. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்குறேன்னு சொல்லிடுறாங்க இங்கே பாக்கியா. இதை பார்த்த கோபி யோசிக்கிறாங்க, பாக்கியா ஏன் கோவமா இருக்கா? நான் எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் செஞ்சுருக்கேன் பாக்கியாவுக்கு. பாக்கியா தான் பசங்க இல்லாமல் எவ்வளோ மனசு வேதனைப்பட்டா, ஆனால் இப்போ பசங்க எல்லாரும் வந்திருக்காங்க, எதுக்கு பாக்கியா கோவமா இருக்கான்னு புரியலையே அப்படின்னு பாக்கியா கிட்ட மெதுவாக பேச போறாரு கோபி. என்ன பாக்கியா, இப்போ சந்தோஷமா இருக்கியா? உன் பசங்க எல்லாரும் மறுபடியும் இந்த வீட்டுக்கே திரும்பி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல, போதும் கோபி, இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்க நான் இருக்கிற கோவத்துல நல்லா திட்டிடுவேன். நீங்க யாரு முதல்ல என் வீட்டுக்கு இவங்களெல்லாம் வர வைக்க? என் பசங்களை எப்போ வர வைக்கணும்னு எனக்கு தெரியாதா? யாரை கேட்டு இப்படியெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு சொல்ல, பாக்கியா நீ சந்தோஷமா இருக்கணும்னு தான் பசங்களை வர வச்சேன், நீ ஏன் கோவமா இருக்கன்னு கேட்க, அது எப்படி கோபி நான் சந்தோஷமா இருப்பேன்? இப்போ என் பசங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்திருக்காங்க, சந்தோஷம்தான், ஆனாலும் ஏன் வேலையை பார்க்க முடியலையே. அதுலேயும் உங்க அம்மாவோட குணம் எப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் உங்க ஆச உங்க அம்மா ஆசைப்பட்ட மாதிரி இவங்களை வர வச்சிங்கல்ல, இனிதான் பிரச்சனை ஆரம்பிக்க போகுது. ஒவ்வொரு பிரச்சனையவா உங்க அம்மா செய்வாங்க, அதையெல்லாம் எப்படி சமாளிக்க போறீங்கன்னு நானும் பார்க்க தானே போறேன். உங்க அம்மாவை நானே சமாளிக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இதுல என் பசங்களும் உங்க அம்மா முன்னாடி அவமானப்பட்டு நிக்கணுமா? இதெல்லாம் தேவையா? ஏற்கனவே உங்க அம்மா பேசின பேச்சால எழில் கோவப்பட்டு வீட்டை விட்டு வெளியில போனதெல்லாம் மறந்துட்டீங்களா? மறுபடியும் கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்தலாம் தானே இப்படியெல்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்க. இனி பாருங்க, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வரப்போகுது. உங்க அம்மா என்னெல்லாம் செய்ய போறாங்கன்னு பக்கத்துல இருந்து பார்க்க தானே போறீங்க. அப்ப நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன், இங்கிருந்து போங்க கோபி அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியா.
என்னது இது, அம்மா பிரச்சனை செய்வாங்களா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கோபி அங்கேருந்து போறாரு. உடனே அங்கே அமிர்தாவும் ஜெனியும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறத ஈஸ்வரி பார்த்துட்டு, ஏமா ஜெனி, இத்தனை நாள் உன் அப்பா அம்மா வீட்டில் நீ இருந்த, ஏதாவது கொஞ்சமாவது வேலையை கற்றுக்கிட்டியா? ஏன் கேட்குறேன்னா இப்போ கூட உன் மாமியார் பாக்கியா தனியாக அங்கே கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கா. நீங்கள் பொறுப்பே இல்லாமல் வீட்டுக்கு வந்த உடனே உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்களே, பாக்கியாவுக்கு துணையாக ஏதாவது வேலை செய்ய வேண்டியதானே? ஏன் அமிர்தா, இந்த வீட்டுக்கு வந்தால் வேலை செய்யக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன அப்படின்னு ஈஸ்வரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த அமிர்தாவும், இல்லை பாட்டி அப்படியெல்லாம் இல்லை, இப்போ தானே வந்தோம் அதனால தான் அப்படின்னு சொல்ல, இப்போ வந்தா என்ன எப்போ வந்தா என்ன, இது உங்கள் வீடு, எல்லா வேலையும் நீங்கள் ரெண்டு பேரும் இனி பொறுப்பாக செய்யணும். பாக்கியாவை பார்த்தீங்கல்ல, இங்கே ரெஸ்டாரண்ட்டையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அதனால தான் உங்கள் எல்லாரையும் மறுபடியும் இங்கே வர வைக்கணும்னு கோபிக்கிட்ட சொன்னேன். அதே மாதிரி எல்லாரையும் வர வச்சுட்டா. இனி வீட்டு வேலையெல்லாம் ஜெனியும் அமிர்தாவும் தான் செய்யணும், சரியா? பாக்கியா நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும், அவளுக்கும் வயசாயிட்டே இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்ல, அங்கே வந்த பாக்கியா ஈஸ்வரி கிட்ட, அத்தை போதும், என் மேலே ரொம்ப அக்கறை இருக்க மாதிரியும் பாசம் இருக்கிற மாதிரியும் பேசாதீங்க. என் மருமகள்க ரெஸ்ட் எடுக்கட்டும், அதான் நான் வேலை செய்கிறேன்ல, நான் ஒன்றும் உங்களை மாதிரி இல்லை மருமகளை தேவையில்லாமல் பேசி அவமானப்படுத்துறதுக்கு. அவங்களுக்கா எப்போ வேலை செய்யணும்னு தோணுதோ செய்யட்டும், ஆனால் நீ வேலை செஞ்சே ஆகணும்னு உங்களை மாதிரிலாம் பேச எனக்கு தெரியாதத்த. ஜெனி, நீ நீ உன் குழந்தைய பார்த்துக்கம்மா, நீ ரெஸ்ட் எடு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க பாக்கியா. இங்கே ஈஸ்வரி எழிலையும் அமிர்தாவையும் கூப்பிட்டு உட்கார வச்சு தனியாக பேசுகிறாங்க. ஏன் அமிர்தா, இங்கே உன் அம்மா நல்லா இருக்காங்களா, உன்னை வந்து பார்க்குறாங்களான்னு கேட்க, ஆமாம் பாட்டி, அப்பப்போ வருவாங்க, நிலாவை பார்க்க வந்து சந்தோஷமாக ரெண்டு நாள் இருந்துட்டு போவாங்கன்னு சொல்ல, நிலா உன்னோட பொண்ணு, அவளை நீ நல்லபடியாக வளர்க்கணும். ஆனால் என் ஆசைக்காக இந்த வீட்டுக்குன்னு இங்கே எழிலுக்கு ஒரு வாரிசு வர வேண்டாமா? எப்போதான் நீங்கள் குழந்தைய பற்றி யோசிக்க போறீங்க, என்ன முடிவு தான் எடுக்க போறீங்க அப்படின்னு கேட்க, அதுக்குடனே எழிலும், இப்போ என்ன பாட்டி, நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ தானே கல்யாணம் பண்ணியிருக்கோம், சீக்கிரமாகவே ஒரு நல்ல முடிவாக எடுப்போம், எதுக்கு அவசரம்? நான் இப்போ தான் நல்லபடியாக ஒரு வேலையெல்லாம் செஞ்சு நல்ல ஒரு வருமானமும் வந்துட்டுருக்கு, வீடும் புது வீடு கிடச்சிருக்கு, அதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல வேலையெல்லாம் செஞ்சு எனக்கும் கொஞ்சம் வருமானம் அதிகமாச்சுன்னா அதுக்கப்புறம் இதை பற்றி யோசிக்கலான்னு நான் தான் பாட்டி முடிவெடுத்திருக்கேன். நீங்கள் அமிர்தா கிட்ட இதை பற்றி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை பாட்டின்னு சொல்லிடுறாரு எழில். அதுக்குடனே ஈஸ்வரியும், போதும் எழில், எப்பயும் அமிர்தாக்கு தான் சப்போர்ட் பண்ணுற, ஆனால் பாட்டி மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே, எனக்கும் வயசாயிட்டே இருக்கு, நீங்கள் எல்லாரும் குடும்பமாக இருக்கணும், அதே மாதிரி உங்களுக்குன்னு குழந்தையெல்லாம் இருக்கணும்னு நான் ஆசைப்பட மாட்டேனா? என் பேரன் பேத்தியை எடுத்து பார்க்கணும், நல்லா கொஞ்சணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? இதை நான் அமிர்தா கிட்ட கேட்டால் தப்புன்னு சொல்கிற. இப்போ நீ நல்ல நிலமையில தானே இருக்க, மறுபடியும் பாக்கியா வீட்டுக்கும் வந்துட்ட, இனி நான் சொல்கிறத கேளு, உனக்குன்னு ஒரு வாரிசு வரணும். என்னதான் இங்கே அமிர்தாவுக்கு நிலா இருந்தாலும் உன்னுடைய வாரிசா ஏற்றுக்க முடியாதுல்ல எழில் அப்படின்னு சொன்னதை கேட்டு எழிலுக்கு ரொம்ப கோவம் வருது. என்ன பாட்டி பேசுறீங்க, நீங்கள் நிலாவை பிரித்து பேசாதீங்க பாட்டி, நிலா தான் என்னுடைய முதல் பொண்ணு, அப்படி இருக்கும்போது நீங்கள் நிலாவை எப்படி இப்படி பேசலாம்? இப்போ வரைக்கும் நிலா தான் எங்கள் குழந்தைன்னு நாங்கள் நல்லபடியாக பார்த்துக்கணும்னு சொல்லி நினச்சிட்ருக்கோம். அதனால தான் பாட்டி நீங்கள் சொன்னாலும் நாங்கள் இன்னொரு குழந்தைய பற்றி யோசிக்கவே இல்லை. ஆனால் வீட்டுக்கு வந்த உடனே இப்படி அமிர்தாவோட மனசை வேதனைப்படுத்த நிலாவை பற்றி இப்படிலாம் பேசுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை பாட்டி. இதுக்காக தான் கூப்பிட்டீங்களா? இப்படி அவமானப்படுத்துறதுக்காக தான் இந்த வீட்டுக்கு நாங்கள் வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களா பாட்டி? நீங்கள் பேசுறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. நீங்கள் ஏன் பாட்டி திருந்தாமல் இருக்கீங்க? நானும் இந்த வீட்டை விட்டு போய் ஒரு வருஷம் கிட்ட ஆகுது. ஆனால் நீங்கள் பேச்சுலேயும் திருந்தலை, உங்களுடைய செயல்லையும் திருந்தவே இல்லை பாட்டி. இப்படி பேசி பேசி தானே அமிர்தாவை அவமானப்படுத்தி அள வச்சிங்க அப்படின்னு கேட்க, அதுக்குடனே ஈஸ்வரியும், இப்படி நான் பேசுறதுல என்ன தப்பு இருக்கு? ஜெனியும் இந்த வீட்டோட மருமக தான். அவ இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளா வீட்டு வேலையெல்லாம் பொறுப்பா செய்யறாளோ இல்லையோ, ஆனா நல்ல குடும்பத்தை நடத்துறா. அவளுக்குன்னு பாரு ரெண்டு குழந்தை ஆயாச்சு. அதனால செழியனும் ஜெனியும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் இருக்கணும்னு நான் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? என்ன நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டா அதுக்கு நான் எதுவும் சொல்ல முடியாது. எனக்கு வயசாயிட்டே போறது போ போகுது. அதனால தான் உங்ககிட்ட நல்லதை பத்தி பேசணும்னு நினைச்சா நீங்க இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்ல அமிர்தா அழுகுறாங்க. பாட்டி, இதை நான் எத்தனையோ முறை உங்க பேரங்கிட்ட சொல்லிட்டேன், அவர் கேட்க மாட்டேங்கிறாருன்னா நான் என்னதான் செய்யட்டும் அப்படின்னு கண் கலங்கி பேசிட்டு இருக்கிறாங்க அமிர்தா. அதுக்குடனே எழிலும், அம்மா பாத்தீங்களாம்மா பாட்டி என்னெல்லாம் கேட்குறாங்கன்னு? நாங்கள் ஆசை ஆசையாக நீங்கள் எல்லாரும் தனியாக இருக்கிறீங்களே உங்கள் கூட இருக்கணும் அப்படின்னு நினச்சி வந்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தா பாட்டி மாறாமல் மறுபடியும் பேசின விஷயத்தையே பேசி இப்படி மனசை வேதனைப்படுத்துகிறாங்கம்மா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ஜெனியும், ஆமாம் பாட்டி, எங்களை பற்றி பேசி நீங்கள் எதுக்கு எழிலையும் அமிர்தாவையும் மனசு வேதனைப்படுத்துறீங்க? நாங்கள் வேற மாதிரி, அவங்க ரெண்டு பேரும் வேற மாதிரி. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்யட்டுமே, அவங்களோட வாழ்க்கையில நீங்கள் ஏன் பாட்டி தலையிடணும் அப்படின்னு ஜெனி கேட்க, போதும் ஜெனி, நீ இங்கே அமிர்தாக்கு சப்போர்ட் பண்ணி பேசி அப்புறம் என்கிட்ட திட்டு வாங்காத. நீயும் கொஞ்சம் பொறுப்பாக தான் இருக்கணும். இப்போ வரைக்கும் வீட்டு வேலையை செய்ய தெரியல, அங்கே கிச்சனில் போய் ஏதாவது எடுத்து வைனா கூட உனக்கு ஒன்றும் தெரியல. நீ எல்லாம் வந்து அமிர்தாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச வந்துட்டியா? நீ அமைதியாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் ஈஸ்வரி பேசின பேச்சால ஜெனி கோவத்தில் இருக்காங்க, இன்னொரு பக்கம் அமிர்தா அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு பாக்கியா இங்கே கோபியை பார்த்து சொல்றாங்க, பாத்தீங்களா உங்க அம்மா பிரச்சனை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்காக தான் சந்தோஷமா இருந்த என் பசங்களையும் என் மருமக ரெண்டு பேரையும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்களா? அவங்க நினைச்ச மாதிரி அவங்க இஷ்டப்பட்ட இடத்துல இருந்திருந்தா சந்தோஷமா இருந்திருப்பாங்க. வந்த நாளே உங்க அம்மா கேள்வி கேட்டு இவங்கள பாருங்க அள வச்சு கோவப்படுத்தி, எதுக்காக கோபி இப்படி செய்றீங்க? என் பசங்க எங்க இருந்தா சந்தோஷமா இருப்பாங்களோ அங்கேயே இருக்கட்டும்னு நானே முடிவெடுத்து என் வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்க யாருங்க என்னை கேட்காம என் பசங்களை இந்த வீட்டுக்கு வர சொல்றதுக்கு உங்களால் என் மருமக ரெண்டு பேரும் அவமானப்பட்டு நிற்கணுமா? இங்கே ஜெனி எனக்காக வேலை செய்யணும்னு என்னைக்கும் நான் யோசிச்சதே இல்லை. அதே மாதிரி அமிர்தா எழிலோட வாழ்க்கையில தலையிடணும், அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்த பேசி மனசு வேதனைப்படுத்தணும்னு ஒரு மாமியாரா இருந்து நான் கூட இப்படி செஞ்சதில்லை. ஆனா உங்க அம்மாக்கு என்னங்க உரிமை இருக்கு என் பசங்களை கேள்வி கேட்கறதுக்கு? இதுக்கு தான் சொன்னேன், என்னை கேட்காம எதுவும் செய்யாதீங்க, என் வீட்டில் நான் எடுக்கிற முடிவு தான் நீங்க எல்லாரும் ஒத்துக்கணும்னு. ஆனா நீங்களா இருக்கட்டும் உங்க அம்மாவா இருக்கட்டும் உங்க விருப்பப்படி செஞ்சு இப்படி வீட்டில் சந்தோஷமே இல்லாம செஞ்சிட்டு இருக்கீங்க கோபி. உங்க அம்மாவோட குணம் இதுதான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த வீட்டில் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னா உங்க அம்மா தனியா இருந்துதான் ஆகணும். என் பசங்க அவங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்தாதான் எல்லாருக்கும் நிம்மதி இருக்கும். இப்படி எல்லாரையும் ஒத்தும் ஒத்துமையா இருக்கணும்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க, இப்படி பிரச்சனைக்கு மேல பிரச்சனை அதிகமாக தான் செய்யும். உங்க அம்மாவை பத்தி இனியாவது புரிஞ்சுக்கோங்க. என் பசங்க இன்னைக்கு வந்தாங்க, நல்லா சாப்பிட்டுட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு கிளம்பட்டும். இங்கேயே தங்கணும்னு முடிவெடுத்தா கண்டிப்பா உங்க அம்மா சும்மா விட மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் பெரிய பிரச்சனையால அவமானப்பட்டு இங்க இருந்து வீட்டை விட்டு வெளியில போவாங்க. இதெல்லாம் தேவையா? வேண்டவே வேண்டாம் கோபி. நீங்களே உங்க பசங்க கிட்ட பேசி அவங்க ரெண்டு பேரையும் அவங்க வீட்டுக்கே அனுப்பி வைங்க. அவங்க தனியா குடும்பமா இருக்கட்டும், அதுதான் நல்லது. உங்க அம்மா கூட நானே இருந்து ஒவ்வொரு நாளும் அவங்கள சமாளிக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இங்க ரெஸ்டாரண்ட்டையும் பார்த்துக்கிட்டு உங்க அம்மா பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு பொறுமையா இருக்கேன். ஆனா என் மருமக ரெண்டு பேரும் அப்படி பொறுமையா போகணும், பொறுமையா இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இப்படியே பேசிட்டு இருந்தா அப்புறம் ஜெனி, இங்க அமிர்தா, எழில், செழியன்னு யாரும் பாட்டின்னு கூட பார்க்காம உங்க அம்மா பேசுற பேச்சுக்கு வெளுத்து வாங்கிருவாங்க. இதுக்கு மேல நான் எதுவும் உங்ககிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க பாக்கியா. இதை பார்த்துட்டு இருக்க கோபி நினைக்கிறாரு, பெரிய தப்பு பண்ணிட்டோம் போலயே, அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி அம்மா பேச்சை கேட்டு இவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்தேன். ஆனா அம்மா இப்படி கேள்வி கேட்டு எல்லாரையும் அழ வைக்கிறாங்க, பிரச்சனை செய்யறாங்களே, என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு கோபி திரு திருன்னு முழிக்கிறாரு. இதை பார்த்துட்டு எழில் சொல்றாங்க, ஏன்பா பாட்டி தனியா இருக்காங்க, பாட்டிக்கு துணையா இருக்கட்டுமேனு அமிர்தாவும் ஜெனியும் வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க சொன்னீங்க. வீட்டில் யாருமே இல்லாத மாதிரி இருக்குது, நீங்க குடும்பமா வாங்கன்னு எங்களை கூப்பிட்டீங்க. நாங்களும் உங்க பேச்செல்லாம் நம்பி இங்க வந்தா அம்மாவால ரெஸ்டாரண்ட்டுக்கு போக முடியல. எங்களை பார்த்துக்கிறதுக்கே அவங்களுக்கு நேரம் சரியா இருக்கு. வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் வந்ததுலேருந்து எங்களுக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்குறாங்க. இதில் பாட்டி அம்மாவை புரிஞ்சுக்காம அம்மாவையும் திட்டுறாங்க. வீட்டுக்கு வந்து ஜெனி இங்கே அமிர்தா ரெண்டு பேரையுமே கேள்வி கேட்டு ஏதாவது சொல்லி திட்டிக்கிட்டே இருக்காங்களேப்பா, அப்புறம் எப்படி நாங்கள் நிம்மதியாக அந்த வீட்டில் இருக்க முடியும்? உங்கள் பேச்சு கேட்டு வந்து நிம்மதியே இல்லாமல் அமிர்தாவுக்கு நான் ஆறுதல் சொல்லிட்டு இருக்கேன். தனியாக இருந்தால் கூட அமிர்தா இப்படி மன வேதனையில் இருந்திருக்க மாட்டா. நான் நல்லபடியாக தான் அமிர்தாவை பார்த்துக்கிட்டேன். ஆனால் பாட்டி நிலாவை பற்றி பேசி அமிர்தா மனசை ரொம்பவே வேதனைப்படுத்திட்டாங்க. எனக்கு எனக்கு வரப்போகிற வாரிசை விட இப்போ இருக்கிற நிலாவை தான் நான் ரொம்ப பாசமாக பார்த்துட்ருக்கேன். ஆனால் பாட்டி நிலாவை பற்றி பேசி இங்கே அமிர்தாவை இப்படி அள வச்சா நாங்கள் எப்படிப்பா இருக்க முடியும்? இப்போ சொல்கிறேன் பாட்டி, அமிர்தா ஆசைப்படுறாளோ இல்லையோ, எங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்றைக்கும் தலையிடாதீங்க. நான் முதல்லையும் இதை தான் சொன்னேன், இப்பையும் இதை தான் சொல்லிட்டு இருக்கேன். எங்களுக்குன்னு வாரிசு வரும்போது வரட்டும், அது வரைக்கும் அதை பற்றி நீங்கள் கேள்வி கேட்காம இருந்தால் இந்த வீட்டில் இருப்பேன். இல்லைனா அமிர்தாவை அள வச்சு அவமானப்படுத்தி பேசி நீங்கள் தப்பு தப்பாக பேசுனீங்கன்னா கண்டிப்பாக நான் இங்கே இருக்கவே மாட்டேன். ஏன்னா அமிர்தாவை தப்பாக பேச இங்கே இருக்கிற யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை. அமிர்தாவை ஏற்கனவே இப்படி நீங்கள் பேச போய் தான் நான் கோவத்தில் வீட்டை விட்டே போனேன். அம்மாவும் அதுக்காக தான் என்ன வெளியில் போக சொன்னாங்க. இப்படி பிரச்சனை செய்கிறதெல்லாம் நீங்கள், ஆனால் அவமானப்பட்டு நிற்கிறதெல்லாம் நாங்கள் பாட்டி. இன்னொரு தடவை அமிர்தாவை என் முன்னாடி தப்பாக பேசாதீங்க பாட்டி அப்படின்னு எழில் ரொம்ப கோபமாக பேச ஈஸ்வரி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே உடனே செழியனும், ஆமா பாட்டி, இங்கே இருந்தால் பிரச்சனை வரும், இதெல்லாம் தெரிஞ்சுக்காம அப்பா பேச்சை கேட்டு இங்கே வந்து நாங்கள் பெரிய தப்பு பண்ணிட்டோம். பேசாமல் நான் ஜெனியை கூட்டிகிட்டு என் மாமனார் வீட்டுக்கே போகிறேன். அங்கே இருந்தப்போ கூட நான் ரொம்ப நிம்மதியாக இருந்தேன் பாட்டி. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறமா நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஜெனியை திட்டிக்கிட்டே இருக்கீங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. என்னைக்காவது ஒரு நாள் ஜெனி உங்களை கோவமாக பேசியிருக்காளா? இல்லை இல்லை, உங்கள் பேச்சை கேட்டு தானே ஜெனி ஒவ்வொன்றையும் செஞ்சிட்ருக்கா. ஆனால் நீங்கள் ஜெனியை அப்படி பார்க்க மாட்டேங்கிறீங்க பாட்டி. பேசாமல் அம்மா சொன்னதுதான் சரி, நாங்கள் கிளம்புறோம் பாட்டி அப்படின்னு சொல்ல, என்ன செழியா நீயே இப்படி பேசுகிறேன்னு கேட்க உடனே எழிலும், இங்கே செழியன் சொல்கிறது சரிதானே, உங்களை பார்க்கணுன்னு வந்தோம் பார்த்துட்டோம், ஆனால் இங்கேயே இருந்தால் சரிப்பட்டு வராது, பாட்டியால் நிறையா பிரச்சனை வரும், எங்களுக்காக அம்மா சமைச்சு கொடுத்து இப்படி வெளியில் ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட வேலைக்கு போகாமல் ஒவ்வொரு சமையலாக செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டிதான். ஏன் பாட்டி அம்மா ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியில் வேலைக்கு போகிறது பிடிக்காம வேணும்னே அவங்க வீட்லேயே இருக்கணுன்றதுக்காக தான் எங்களெல்லாம் வர வச்சிங்களா, இல்லை எங்களை அவமானப்படுத்தணும்னு நினச்சிங்களா பாட்டி அப்படின்னு கேட்க உடனே கோபியும், என்ன எழில் நீ அம்மாவை புரிஞ்சுக்காம பேசுகிற, உன் பாட்டி அப்படியெல்லாம் செய்வாங்களான்னு கேட்கும்போது செய்வாங்க பார்த்தீங்களா, நாங்கள் வந்து ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே பாட்டி எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுட்டாங்க. அம்மா நான் செஞ்சது பெரிய தப்பு, உன்கிட்ட கேட்டுட்டு அப்புறமா இந்த வீட்டுக்கு வந்திருக்கணும். அப்பா சொன்னாரேன்னு நம்பி இங்கே வந்தம்மா, ஆனால் திருந்தாத பாட்டிக்கிட்ட இருந்து நாங்கள் எல்லாரும் அவமானப்பட முடியாது. எங்களால் நீயும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போக முடியாமல் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுட்டு இருக்க, போதும்மா, நீ எங்களுக்காக இனி எந்த வேலையும் செய்ய வேண்டாம். உனக்காக நீ ரெஸ்டாரண்ட்டில் வேலையெல்லாம் செஞ்சு சந்தோஷமாக இருக்கணும்னா நாங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, தனியாக குடும்பமாக இருந்தால் தான் நல்லதுன்னு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். சீக்கிரமாகவே அப்பாவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு நீ நிம்மதியாக இருமா. பாட்டி பேச்சையும் கேட்காத, அப்பா பேச்சையும் நீ கேட்காதம்மா, உனக்கு பிடிச்சதை நீ செய், நான் கிளம்புறம்மா அப்படின்னு சொல்ல, எழில் நீ என்னை தப்பாக நினச்சிக்கல அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. அது எப்படிம்மா உன்னை நான் தப்பாக நினைக்க முடியும், நீ எனக்காகவே இப்போ வரைக்கும் சப்போர்ட்டாக இருக்கிற, ஆனால் மற்றவங்க யாரும் நான் இந்த வீட்டுக்கு வரதை கூட புரிஞ்சுக்காம அந்த பேச்சு பேசுகிறாங்க. நீ நல்லா சந்தோஷமாக இருக்கணும், நான் கோ நான் அமிர்தாவை கூட்டிகிட்டு கிளம்புறமான்னு சொல்லிட்டு எழில் அமிர்தாவை கூட்டிட்டு கிளம்ப ரொம்ப கோவமா செழியனும், இங்கே வந்ததே பெரிய தப்பு, என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் வந்ததால் இங்கே வீட்டில் நிறைய பிரச்சனையாயிருச்சு, பாட்டியோட குணத்துக்கு நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருந்தால் சரிப்பட்டு வராதுமா, பாட்டி என்னைக்கு திருந்த மாட்டாங்கன்னு இங்கே ஈஸ்வரியை பார்த்து முறைச்சிக்கிட்டே இங்கே வந்து ஜெனியவும் கூட்டிகிட்டு இங்கே செழியனும் கிளம்பிடுறாரு.
இங்கே.
அப்போ தான் கோபிக்கு புரியுது, நாம் செஞ்சது தான் பெரிய தப்பு, அம்மா பேச்சை கேட்டிருக்கவே கூடாது. பாக்கியா சொன்ன மாதிரி நாம் வீட்டை விட்டு வெளியில் போயிருந்தா நம்ம பசங்க இங்கே வந்திருக்கவும் மாட்டாங்க, அம்மா முன்னாடி அமிர்தாவும் ஜெனியும் அவமானப்பட்டிருக்கவும் மாட்டாங்க. என் அம்மா பேசின பேச்சால என் பசங்க எல்லாரும் கோவப்பட்டு இப்படி மறுபடியும் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்களே, நான் செஞ்சது தான் பெரிய தப்பு, நான் முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிருக்கணும், என் பசங்களை வர வச்சு இவ்வளோ அவமானப்பட்டுட்டேனே அப்படின்னு தான் செஞ்சதெல்லாம் தப்புன்னு உணர்ந்த கோபி கண் கலங்கி போய் நிற்கிறாரு. உடனே ஈஸ்வரி, என்ன கோபி இது, என் பேரனுங்க ரெண்டு பேரும் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமகளை நான் எதுவும் சொல்லிடக்கூடாதா, நான் ஏதாவது சொல்ல உடனே கோவப்பட்டு என்னெல்லாம் திட்டிட்டு வீட்டை விட்டு கோவமா போயிட்டாங்க, என் பேரனுங்க என் கூடயே இருப்பாங்கன்னு நினைச்ச இப்படி ஆயிடுச்சு கோபி அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே பாக்கியாவும், இப்படி நடக்க காரணமே நீங்க தானத்த, என்னை என்னெல்லாம் பேசுறீங்க, நான் எவ்வளோ பொறுமையா போறேன், ஆனாலும் என் மனசை புரிஞ்சுக்காம உங்க பையனை இந்த வீட்டில் தங்க வச்சு அந்த பேச்சு பேசிட்டு இருக்கீங்க, ஆனா என் பசங்க என் மருமகள்லாம் நீங்க பேசுறதெல்லாம் தாங்கிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லைல்ல, அதனால தான் உங்களை பிடிக்காம உங்க பேச்சை பிடிக்காம கிளம்பி போயிட்டாங்க. நானும் ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்புறேன், இனி நீங்க தனியாக தான் இருக்கணும், வேற வழி இல்லை. இத்தனை நாள் ரெஸ்டாரண்ட்டுக்கு போக முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், ஆனால் இப்போ எப்பயும் போல் என் வேலையை நான் செய்ய தான் போகிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் இனி என் வேலையை செஞ்சு சந்தோஷமாக இருக்க போகிறேன் அப்படின்னு பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ஈஸ்வரி எல்லாரும் ஒத்துமையாக இருந்தால் தான் நல்லதுன்னு இப்படி நான் நல்லது தான் செய்வேன்னு பேரன்க முன்னாடியும் பாக்கியா முன்னாடியும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ஈஸ்வரி.